வணக்கம் நண்பர்களே. அதிகப்படியான சுய இன்பம் பண்ணதுனால என்னுடைய பிறப்புறுப்பு சுத்தமாக இருக்குதா இல்லையான்னு கூட எனக்கு தெரியலங்க. நானும் என்னென்னவோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேங்க. ஆனால் கடுவளவு கூட எனக்கு விருப்பத்தன்மன்றதே கிடையவே கிடையாதுங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலங்க. டோட்டலாக என் லைஃபே போச்சுங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம் இந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். அதுவும் 1 மணி நேரத்துக்கு மேலே விருப்பத்தன்மை குறையவே குறையாதுங்க. விந்து வெளியேறிட்டாலுமே விருப்பத்தன்மை அப்படியே இருக்கும். நீங்கள் அப்படியே கண்டினியூவாக வந்து உடலுறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். அது மட்டும் இல்லை, சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து தடுத்து நிறுத்துங்க. சிலர்லாம் அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஈடுபடும் போது ஒன்றும் தெரியாது. அது விட்டதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த பிறப்புறுப்பு இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். சின்னதாகிடும், குட்டியாயிடும், சுருங்கி போயிடும். இந்த மாதிரி பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் எந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரிங்க, இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்து மட்டும் உங்கள் கையில் இருந்ததுன்னா நீங்கள் மணி கணக்கில் வந்து உடலுறவுல ஈடுபடலாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருந்திருக்கும். விருப்பத்தன்மை, டைமிங் எல்லாமே நல்லா தாங்க இருந்தது. திடீர்னு தாங்க அப்போ எனக்கு விருப்பத்தன்மை குறைய ஆரம்பிச்சிச்சு. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா சரி வேறு விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் வள வளன்னு இருக்குங்க. 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே என்னால் உடலுறவுல ஈடுபடவே முடியலைங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும், மணிக்கணக்கில் நீங்கள் வந்து உடலுறவுல ஈடுபடலாங்க. இன்னும் இது யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிலர்லாம் வந்து விருப்பத்தன்மை இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிறப்புறுப்புக்குள்ளே அந்த பெண்ணின் பிறப்புறுப்புக்குள்ளே வந்து அந்த ஆண் உறுப்பு போகவே போகாது. அங்கே டச் பண்ணும் போதே அதிகப்படியான உணர்வுகள் ஏற்பட்டு வெளியே வந்து விந்து வெளியேறிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்தை மட்டும் பயன்படுத்தோம்னா போதுமானதுங்க. இந்த பெண்ணின் பிறப்புறுப்புக்கு வெளியே போகக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்திடும். நார்மலாக நம்ம உடலுறவில் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஈடுபட்டதுக்கு அப்புறம் தான் பிறப்புக்குள் அந்த பெண்ணுறுப்புக்குள்ளேயே விந்து வெளியேறும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. சிலருக்குலாம் வந்து அதிகப்படியான சுயன்பம் பண்ணி உடம்போட உடம்பு போய் ஆண் உறுப்பு ஒட்டிகிட்டு இருக்கும், சுருங்கி இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்களும் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இது ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் ஸ்பெஷலாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, வயது ஒரு தடை கிடையாது. உங்களுக்கு 65 இருந்தாலும் சரி, 75, 100 வயதாக இருந்தாலும் தாராளமாக இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தலாம். இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தினா நரம்பு ஆக்டிவேட் ஆகும், நல்ல ஒரு விருப்பத்தன்மை அடையும்.